வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையின் பெயர்
காலம் முழுவதும் காத்திருப்பேன் என் காதலை. யாரையாச்சும் லவ் பண்ணுறியா நீ? அவ்வாறு ராணி கேட்கும்போது தன்வி ராணியை ஒரு நிமிடம் அப்படியே பார்த்து கொண்டிருந்தாள். அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. அப்புறம் ஏன்டி கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிற? அம்மா, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்போது நானே சொல்கிறேன், நீ அப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வை. இதோட இதை நிறுத்திக்கோ, இதை பற்றி பேச வேணாம், நான் ரூம் போகிறேன் என்று கூறிவிட்டு தன்வி அவளது அறைக்கு சென்று விட்டாள். தன்வி, தன்வி, சாப்பிடவா. இந்த பொண்ணுக்கு காதில் விழுதா இல்லையானே தெரியலையே. இல்லை என் மேலே கோச்சிட்டு வந்து சாப்பிட வராமல் இருக்காளா? யாதவ், யாதவ். ஆ சொல்லுமா. போய் அக்காவை சாப்பிட கூப்பிட்டு வா போ. ஆ சரிம்மா, போய் கூப்பிட்டு வரேன். அப்படியே போகும்போது வந்து அப்பாவையும் வர சொல்லிடு. ஆ சரிம்மா, சொல்லிட்டு போகிறேன். அக்கா, அக்கா, கதவை திற. கதவு திறந்து தாண்டா இருக்கு, உள்ளவா. ஓ அப்படியா, நான் தான் ஒழுங்காக பார்க்கல போல. சரி வா, சாப்பிட போகலாம், அம்மா கூப்பிட்டாங்க. எனக்கு பசிக்கலடா, நீ போய் சாப்பிடு போ. ஆனால் எனக்கு பசிக்குதுக்கா, வாக்கா போய் சாப்பிட்லாம். நான் ஈவினிங் வரும்போது பானிபூரிலாம் நல்லா சாப்பிட்டு வந்துட்டேன்டா, பசிக்கல, நீ போ. அப்போ நீ வரமாட்டியா? எனக்கு பசிக்கலடா, அதனால தான் நான் வரல, நீ போ, அம்மா கிட்ட சொல்லிடு. சரி நான் போகிறேன். அம்மா, அக்காவுக்கு பசிக்கலையா, அதனால வரலன்னு சொல்லிட்டா. பசிக்கலன்னு சொல்லிட்டாளா? ஆமாம்மா, பசிக்கலன்னு தான் சொன்னான். அவள் ஈவினிங்காக வரும்போதே பானிபூரியெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டாளாம், அதனால பசிக்கலையாம். யாதவ், என்ன பழக்கம் அவ இவன்றது, அக்கான்னு சொல்லி பழகு. சரிம்மா. ஏன் ராணி, நீ ஏதாச்சும் சொன்னியா என்ன பாப்பாவை? நான் என்னங்க சொன்னேன்? நீ இழுக்கிறத பார்த்தா கல்யாணத்தை பற்றி ஏதாவது பேசுனியா? ஆமாங்க, வேலை விட்டு வந்த உடனே எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தா, அப்போ தான் பேசினேன். அப்போ போனவ ரூமுக்கு இன்னும் வரலை. சரி இரு, நான் போய் கூப்பிட்டு வரேன் பாப்பாவை. சரி போங்க, போய் கூப்பிட்டு வாங்க. நீங்கள் நீங்கள் கூப்பிட்டா தான் வருவா, நானே போய் கூப்பிட்டா கூட வரமாட்டா இனிமே. முருகன் தன்வியின் அறைக்கு சென்றார். ஏன் பாப்பா சாப்பிட வரலையா? இல்லைப்பா, பசிக்கல, அதனால தான் வரலன்னு சொன்னேன். உனக்கு பசிக்கலைன்னா கூட நாங்கள் சாப்பிடும்போது வந்து உக்காருவியே பாப்பா, சும்மாவாச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சு? இல்லைப்பா. ஏன் உன் அம்மா மறுபடியும் கல்யாணம் பேச்சு எடுத்தாளா? ஆமாப்பா, எனக்கு இப்போ கல்யாணமே வேணான்னு சொல்கிறேன், ஆனால் அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்கப்பா. என்னவோ அவங்களுக்கு இருக்கிற ஒரே குறிக்கோள் என்னை கல்யாணம் பண்ணுறது மட்டும்தான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கப்பா. நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு ஒரு வருஷம் இன்னும் கொஞ்சம் டைம் தாங்கன்ட்டு. அதை பற்றிலாம் அவங்க யோசிக்கவே மாட்டேன்றாங்கப்பா. ஒரு மாதமாக ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்து அந்த ஃபோட்டோவை பாரு பாரு பாருன்னு என்ன சொல்லிட்டு இருக்காங்கப்பா. எனக்கு பிடிச்சிருந்தா நான் பார்க்க மாட்டேனாப்பா. சரி, இப்போ உனக்கு என்ன, ஒரு வருஷம் வந்து உனக்கு கல்யாணத்தை பற்றி பேசக்கூடாது, அவ்வளோதானே?
ஆமாப்பா. சரி வா, நான் பேசிக்கிறேன் உன் அம்மா கிட்ட. இனிமேல் உன்கிட்ட வந்து அந்த கல்யாணத்தை பற்றி அவள் பேச மாட்டா. வா சாப்பிட போகலாம். சரிங்கப்பா வரேன். நீங்கள் போங்க, நான் வரேன். பிறகு நால்வரும் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தினர். இந்த வீட்டில் எழுதப்படாத விதி என்றே கூறலாம். காலை மற்றும் மதியம் அனைவரும் எவ்வாறு உண்டாலும் பரவாயில்லை, ஆனால் இரவு மட்டும் நால்வரும் அமர்ந்து ஒன்றாக தான் உண்ணுவார்கள். ஒருவேளை யாருக்காவது பசி இல்லை என்றாலும் சும்மாவாவது வந்து உட்கார்ந்து அனைவருடனும் பேசிக்கொண்டிருப்பர். இந்த ஒரு வேளை மட்டும்தான் நால்வரும் ஒன்றாக அமர்ந்து உண்ணுவர். அப்பொழுது நிறைய கதைகள், அன்று நடந்தவை, அவர்களுக்கு பிடித்தவை என்று எல்லா கதைகளையும் பேசுவர். இது அவர்களுக்கு விதிதான், ஆனால் அன்பால் எழுதப்பட்ட விதி. இந்த விதிமுறையை அவர்கள் தெரிந்தேதான் பின்பற்றுகிறார்கள். அனைவர் வீட்டிலும் இவ்வாறு ஒரு விதிமுறை இருந்தால் நன்றாக தான் இருக்கும். தன்வி உணவு உண்டு கொண்டிருக்கும் போது, ராணி, நீ கல்யாணத்தை பற்றி பாப்பா கிட்ட பேசுனியா? ஆமாங்க பேசினேன், நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அவளுக்கு. ராணி, பாப்பா தான் சொல்கிறாள்ல ஒரு வருஷம் டைம் கொடுங்கன்ட்டு. இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், வேறு வீட்டுக்கு போக போகிற பிள்ளை அங்கே போய் வந்து எப்படி இருப்பாலும் நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிற வரைக்கும் அவள் சந்தோஷமாக இருக்கணும். அதனால் நீ இனிமேல் கல்யாணத்தை பற்றியெல்லாம் பேசாத என்று முருகன் ராணியிடம் கூறினார். தன்விமா, இனிமேல் அம்மா வந்து உன்கிட்ட கல்யாணத்தை பற்றிலாம் பேச மாட்டாங்க. சரிப்பா. தன்வி உணவு அருந்திவிட்டு அவளது அறைக்கு சென்றாள். அப்பாடா, ஒரு வருஷத்துக்கு இனிமேல் கல்யாணம் பேச்சு இருக்காது, அது வரைக்கும் சந்தோஷம். அவளது தொலைபேசியை எடுத்தாள். என்ன இந்த தக்காளி ரெண்டு முறை கால் பண்ணியிருக்குது, அதுவும் அதிசயமா இப்போ ஃபோன் பண்ணியிருக்கா. இவ்வளோ நேரத்துக்கு அவள் சாப்பிட்டு தூங்கியிருக்கணுமே. தன்வி மீராவிற்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்தாள். ஹலோ தக்காளி. ஏண்டி ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டியா? ஏதாச்சும் ஒரு அவசரமாக ஒன்று சொல்லணும்னா நீ ஃபோனே எடுக்கிறதில்ல. எப்போ பாரு லேட்டாக தான் வருவ, ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்க மாட்டே. அப்படி என்னத்தை தான் நீ கழட்டிட்டு இருக்க அங்கே? ஏ சாப்பிட போயிருந்தேன் தக்காளி, சாப்பாடு. ஆமாம், இப்போ சாப்பாடு மட்டும்தான் உனக்கு முக்கியம். ஏன் என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா? பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. நீ குரூப்பில் பார்த்தியா இல்லையா? என்னது குரூப்பில் பார்த்தியா இல்லையா? நம்ம ஸ்கூல் குரூப்பில் பார்த்தியா இல்லையா? வாட்ஸ்அப் குரூப்பில். என்ன என்னாச்சு, ஏதாச்சும் ப்ராப்ளமா? ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் பாரு.
இரேன் ஒன் செகண்ட் அப்படியே லைனில் இரு, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். இரு இரு. ஏய் என்ன தக்காளி, ரீயூனியனா? ஆமாம் ரீயூனியன் தான். அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்களே? ஐயோ இவளுக்கு புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறாளா ஒன்றுமே தெரியலையே. ஆமாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் தான் வருவாங்க. ஆனால் மெயினாக பாரு, அது எந்தெந்த பேட்சுக்குன்னு பார்த்தியா? எந்தெந்த பேட்சுக்கு பாருடி, ஒழுங்கா பாரு. உன்னெல்லாம் ஃபஸ்ட்டு என்னால் முடியல தன்விமா. ஹே மூணு பேட்சுக்கு போட்டிருக்காங்க. ஆமாம் நம்ம பேட்சுக்கு, நமக்கு முன்னாடி இருந்த ரெண்டு பேட்சுக்கு. அப்படின்னா? ஆமாம் அப்படின்னா உன் ஆளும் தான் வருவாங்க. ரீயூனியனுக்கு சப்போஸ் வந்தால் வரலாம். வருவாங்களா தக்காளி? தெரியல தன்விமா, ஆனால் வர சான்ஸ் இருக்குது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எல்லாருமே வர்றதா தான் சொல்லியிருக்காங்களாம் அவங்க பேட்சில். உனக்கு எப்படி தெரியும்? அந்த இன்விடேஷனில் ஒரு நம்பர் இருக்கா ஆர்கனைசருன்ட்டு? ஆமாம், அந்த நம்பருக்கு தான் யார் ஆர்கனைஸ் பண்ணுறா என்ன ஏதுன்னு கேட்கலான்ட்டு தான் கால் பண்ணேன். எந்தெந்த பேட்சுன்னு கேட்கும்போது வந்து நம்ம பேட்ச்சு, நமக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு பேட்சுன்னு சொன்னாங்க. எல்லாருமே வருவாங்களா என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு அவங்க பேட்சில், அதாவது நமக்கு முன்னாடி இருந்த ரெண்டு பேட்சில் மோஸ்ட்லி எல்லாருமே வர்றதா தான் சொல்லியிருக்காங்களாம். அதான் உனக்கு வந்து கால் பண்ணால் நீ காலே அட்டன் பண்ணல, அதான் கோவம் வந்துருச்சு. சாரி தன்விமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தக்காளி, விடு. நீ என்ன திட்டுறது என்ன புதுசா? அடி உன்னை, ஆனால் இந்த நேரத்தில் கூட நீ காமெடி பண்ணிட்டு உட்காந்துட்ருக்க. தக்காளி அப்படின்னா அவங்களும் வருவாங்கல்ல? வரலாம். ஏன் என்ன வரலாம்னு இழுக்கிறேன்? தெரியல தன்வி, எல்லாருமே வர்றதா தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வருவாங்களா இல்லையா எதுவுமே தெரியல, பார்க்கலாம். என்னைக்கு தக்காளி ரீயூனியனு? வர்ற வெள்ளிக்கிழமை. ஏ இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது அதுக்கு? ஆமாம், நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் ரீயூனியன். தக்காளி அப்படின்னா போகலான்னு சொல்ல வரியா? அடியே இவ்வளோ நேரம் நான் என்னத்தை சொல்லிகிட்ருக்கேன், போகலான்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். கன்ஃபார்ம் வருவாங்களான்னு தெரில, ஆனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, போகலாம். உனக்காக தான் அது யாருன்னே தெரியாமல் அந்த நம்பரை எடுத்து கால் பண்ணி கேட்டேன். போகலாம் என்ன? அதுவும் இல்லாமல் ஆர்கனைஸ் பண்ணுறதே நம்ம சீனியர்ஸ் தானா, நம்ம பேட்ச் இல்லை. அதனால அவங்களே ஆர்கனைஸ் பண்ணுறதுனால வர சான்ஸ் இருக்குது. சரி தக்காளி, நாளைக்கு வரேன், அங்கே பேசிக்கலாம். இப்போ போய் நீ தூங்கு போ, டைம் ஆச்சு பாரு. என்ன தன்விமா, கனவு காண போறியா என்ன? அடியே அப்படின்லாம் ஒன்றும் இல்லை தக்காளி, நீ வேற. தூக்கம் வருது, போய் தூங்கணும். யாரு உனக்கு தூக்கம் வருது, நீ போய் தூங்க போகிற? போய் ட்ராமா தானே பார்க்க போகிற?
ஆமாம், ட்ராமா தான் பார்க்கணும். இன்னும் ரெண்டு எபிசோட் இருக்குது. அது இன்னைக்கு பார்த்தோன்னா அந்த ட்ராமா முடிஞ்சிச்சு. அதான் எல்லாம் என் தலை எழுத்து. போய் பாரு போ. ஏய் கோச்சிக்காதடி தக்காளி, நான் நாளைக்கு காலைல சீக்கிரமாக வரேன், அப்போ பேசிக்கலாம். யார் நீ தானே? சீக்கிரமாக தானே வந்துடுவ வந்துடுவ. சரி வா பார்க்கலாம். சரி தக்காளி பாய். மறுநாள் காலை சீக்கிரமாகவே தன்வி எந்திரித்து விட்டாள். குளித்து முடித்துவிட்டு ஹாலிற்கு வந்தாள். என்ன பாப்பா உடம்பு சரியில்லையா என்ன? ஹாஸ்பிட்டல் போகலாமா? இல்லையப்பா. ஏன் கேட்குறீங்க? இல்லை சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு இருக்க, ஏதாச்சும் உடம்பு சரியில்லையம்மா, வா போயிட்டு வந்துடலாம் ஆட்டோவில். அப்பா என்ன பாப்பா போயிடலாமா ஹாஸ்பிட்டலுக்கு? அப்பா நான் சீக்கிரமாக எந்திரிச்சா உடம்பு சரியில்லைன்னு தான் நினைப்பீங்களா? இன்னைக்கு தூக்கம் வரலப்பா, அதனால தான் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். சரி சரி போ போ. உன் லேடி ஹிட்லர்கிட்ட போவேன், என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு நான் ஒரே ஆர்வமாக இருக்கேன். அப்பா என்னை வச்சு நீங்கள் காமெடி கிமெடி பண்ணலையே? சே சே இல்லை பாப்பா. சார் தான் நான் போகிறேன். மா மா ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா? தன்வி நீயா இது? இரு ஒரு நிமிஷம். ஆ எதுக்காகம்மா என்ன கிள்னீங்க? இல்லை உண்மையான்னு தெரிஞ்சுக்க தான் கிள்னேன். உண்மைதான் போல, அதான் கத்திரி உண்மையாக தான் இருக்கும். மா நான் நேற்று சொன்னனே என்னை ஒரு நாளாச்சும் எழுப்ப விடாமல் நீயே எந்திரின்னு சொன்னனே, அதனால தான் எந்திரிச்சேன் இன்னைக்கு நீயே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களாம் கனவு காணாதீங்க. எனக்கு இன்னைக்கு சீக்கிரமாக முழிப்பு வந்துருச்சு, என்னன்னு தெரியல, அதான் எந்திரிச்சேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னைக்கு சீக்கிரமாகவே எந்திரிச்சிருக்க மாட்டேன். அதான் நான் பார்த்தேன், நான் பெற்ற குலதெய்வத்துக்கு ஒருவேளை அந்த கடவுள் அதிசயமாக அறிவு கொடுத்துட்டாரோன்னு பார்த்தேன். அதானே நான் பெற்றதுக்கு எங்கேருந்து அறிவு வரப்போகுது? மா சீக்கிரமாக எந்திரிக்காததுக்கு இப்படிலாம் பண்ணாத நீ என்ன? சரி என்ன வேணும் சொல்லு, சீக்கிரமாக வேற எந்திரிச்சு வந்திருக்க, என்ன வேணும்? டீ காஃபி ஏதாச்சும் குடிக்கிறியா? நான் என்னைக்குமா டீ காஃபிலாம் குடித்தேன். சரி பால் குடிக்கிறியா? ஐயோ எனக்கு பாலும் வேணாம் ஒன்றும் வேண்டாம். உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்க வந்தேன். அதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ என்னை நல்லா வச்சு பண்ணுற நீ. சமையல் வேலையில் அப்புறமா வந்து ஹெல்ப் பண்ணுவ, போய் முதல்ல யாதவை எழுப்பிட்டு வைப்போம். ஓஹோ சார் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு பாரேன் போய் தண்ணி எடுத்து மேலே ஊற்ற போகிறான் அவனுக்கு. ஏய் அப்படிலாம் பண்ணாதடி, இன்னைக்கு ஒரு நாள் எந்திரிச்சிட்டு நீ பண்ணுற அலப்பற தாங்க முடியல. போ போய் முதல்ல அவனை எழுப்ப போ. மணி ஆறே முக்காலாவது, இன்னும் இழுத்து போத்திட்டு தூங்குறத பாத்தியா இவனுக்கு? ஹலோ ஹலோ சார், சார் எந்திரிங்க சார், டைம் ஆச்சு.
ஐயோ அம்மா பேய்! அட பைத்தியமே, இப்படி மூஞ்சுக்கு நேராக வந்து தான் எழுப்பியா நீ? ஏ என்னடா என்ன பார்த்து பேயின்னு பயப்படுற? ஆமாம், காலங்காத்தால வந்து மூஞ்சுக்கு முன்னாடி வந்து எழுப்புனா யார் தான் பயப்பட மாட்டா? அதுவும் இல்லாமல் நீ பேய் தானே? தன்விலாம் இவ்வளோ சீக்கிரமாலாம் எந்திரிக்க மாட்டா. நீ பேய் தானே? எங்கே கால் காட்டு. ஏய் இங்கே பாருடா, எனக்கு காலெல்லாம் இருக்குது. நான் தன்வி தான், பேயெல்லாம் கிடையாது. நான் உன் தன்வி அக்கா தான்டா, நல்லா பாரு. ஆமாம் கால் இருக்குது, ஆனாலும் தன்வி இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டாளே, எனக்கு டவுட்டாகவே இருக்குது. டேய் தெரியாமல் எனக்கு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன்டா. ஏன்டா எல்லாருமே வச்சு செய்கிறீங்க என்ன? உன்னை எழுப்ப வந்த பாவத்துக்கு என்னை பேயின்னு சொல்லிட்டியேடா கடைசியில். நீ தன்வி தான், நான் இப்போ ஒத்துக்கிறேன். எப்படா இப்போ மட்டும் சொல்கிற? ஆமாம், தன்வி அதிகமாக பேசுவா, நீயும் அதிகமாக பேசுகிற. அப்போ நீ தன்வியாக தான் இருப்ப. உனக்கு அக்காவாச்சே, அப்புறம் கொஞ்சம் கூட பேசலையா எப்படி? சரி சரி, டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு போக, எந்திரி போய் குளிக்க போ. என் வாழ்க்கையில் நான் நினச்சி பார்க்கல இந்த மாதிரி ஒரு துயரமான நாள் வரும் எனக்குன்ட்டு. நீயெல்லாம் வந்து என்னை எழுப்புற பாத்தியா? டேய் ரொம்ப பேசாதடா, கிளம்பு. சரி நீ போ, நான் குளிச்சுட்டு வரேன். சரி சரி போய் குளிச்சுட்டு வா போ. தன்வி ராணியிடம் சென்றாள். மா, யாதவ் என்ன பேயின்னு சொல்கிறாமா? அப்படி என்ன பண்ண நீ? அவனை போய் எழுப்புனா அதுக்கு போய் என்ன பேயின்னு சொல்கிறான்? அவன் முகத்துக்கிட்ட போய் எழுப்புனியாக்கும். ஆமாம்மா, அவன் நானே முகத்துக்கிட்ட போய் எழுப்புனா பேயின்னு தான் பயப்படுவான். அப்புறம் நீ போய் எழுப்புனா? அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நீ எப்பவுமே எழுப்பாமல் சீக்கிரமாக அவனுக்கு முன்னாடி எந்திரிச்சு போய் அவனை எழுப்புனா அவன் பேயின்னு பயப்படாமல் வேறு என்ன பண்ணுவான்? மா நீயும் ஓட்டாதம்மா. சரி சரி, இந்த இந்த காய் மட்டும் கட் பண்ணு, அவ்வளோதான் சமையல் முடிஞ்சிச்சு, நீ சாப்பிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பு. சரிம்மா. தன்வி ராணிக்கு உதவி செய்துவிட்டு காலை உணவையும் உண்டுவிட்டு வழக்கம்போல் இல்லாமல் சீக்கிரமாகவே மீராவை பார்க்க சென்றாள். மீராவின் வீட்டின் வெளியே அவளது ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றாள். அத்தை அத்தை எங்கே இருக்கீங்க? கிச்சனில் தாண்டா இருக்கேன். என்ன அதிசயமாக இருக்குது, சீக்கிரமாக வந்துட்டுருக்கேன் இன்னைக்கு. அத்தை நீங்களுமா? இன்னைக்கு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன், அதனால தான் சீக்கிரமாக கிளம்பி வந்தேன். இனிமேல் என் வாழ்க்கையில் நான் சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டேன். அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாருமே என்னை செஞ்சு விட்டீங்க. ஏன் என்ன நடந்துச்சு அப்படி? காலையில் இருந்து தன்வியின் வீட்டில் நடந்த அனைத்தையும் கூறினாள். அதனால தான் சொல்கிறது, எப்பவுமே சீக்கிரமாக எந்திரிமானா நீ கேட்குறியா? என்னைக்காச்சும் ஒரு நாள் எந்திரிச்சா இந்த மாதிரி தான் நடக்கும். அதுவும் இல்லாமல் யாதோ உன்னை பார்த்து பேயின்னு நினச்சி பயப்பட்டிருக்கான் பாரு, இதில் அதுதான் அல்டிமேட்டு. எல்லாருக்குமே என் நிலைமையை நினச்சா உங்களுக்கு சிரிப்பாக வருதில்ல? சிரிங்க சிரிங்க.
சரி போய் உக்காரு போ, சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் சாப்பிடுவேன். இல்லத்த நான் சாப்பிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல கொஞ்சமாக சாப்பிடுவ போமா. இல்லத்த எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது, அதனால் இப்போ வந்து வயிற்றுல இடம்லாம் இல்லை. நான் ஈவினிங் வந்து வேணுமுன்னா சாப்பிட்றேன், இப்போ எனக்கு வேண்டாம். ஆமாம் தக்காளி எங்க அத்தை? அவள் மேலே ரெடி ஆகிட்டு வரேன்னு போனான், இப்போ தான் போனான். போய் பாரு போ, அவள் ரூமில் தான் இருப்பாள். சரிங்க அத்தை, நான் போய் மேலே பார்க்குறேன் அவளை. மேலே சென்று மீராவின் அறையின் கதவை தட்டினாள். கதவு திறந்துதாம்மா இருக்கு, உள்ளவா என்று மீரா குரல் கொடுத்தாள். அம்மா இல்லை தக்காளி, நான் தான் உன் உயிர் தோழி. தன்வியை அங்கு பார்த்ததும் மீரா அதிர்ச்சியடைந்தாள். அவளது முகத்தில் அப்பட்டமாக அதிர்ச்சி தெரிந்தது. இரு ஒரு நிமிஷம் அங்கே வரேன் என்று கூறிவிட்டு தன்வியின் அருகே சென்று அவளது நெற்றியிலும் கழுத்திலும் மீரா கை வைத்து பார்த்தாள். எதுக்காக கை வைக்கிற தக்காளி? இல்லை உனக்கு காய்ச்சல் என்ன அடிக்குதா பார்க்குறேன். எனக்கு காய்ச்சலெல்லாம் ஒன்றும் கிடையாது, கையெடு. அப்புறம் எப்படி நீ சீக்கிரமாக வந்த? அதுவும் இல்லாமல் நானே இன்னும் ரெடி ஆகலை, அதுக்குள்ளே ஊருக்கு முன்னாடி வந்து நிற்கிற. இது அதிசயம் கூட கிடையாது, உலகத்திலேயே நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்ததை வந்து நீ நிகழ்த்தி காட்டியிருக்க. என்னாச்சு தன்விமா, உனக்கு ஏதாச்சும் உடம்பு முடியலையா? ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போகலாமா? ஏய் என்ன காலிலேருந்து எல்லாருமே உடம்பு முடியலையா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னே கேட்டுட்ருக்கீங்க. தெரியாமல் இன்னைக்கு வந்து காலைல சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன், அதனால தான் இன்றைக்கி சீக்கிரமாக வந்தேன். ஓகேவா? எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் பார், I am all right. காலையிலேருந்து எல்லாருமே உனக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்டாங்களா? ஆமாம். யார் யார் கேட்டா? காலையில் அப்பா வந்து என்ன உனக்கு உடம்பு சரியில்லையா ஹாஸ்பிட்டல் போகலாமா ஆட்டோவில் அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இருந்துட்டு என்னை கிள்ளி பார்த்து நான் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே உன் தொம்பி இருக்கான்ல தொம்பி, யாதவியா சொல்கிற நீ? ஆமாம் அவன்தான் என்னை பார்த்து பேயின்னு பயப்படுறான். இதில் நான் காலையெல்லாம் காட்டி நான் வந்து பேய் இல்லை தன்வின் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன் அவன்கிட்ட. என்னை பார்த்தா எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏன் நான் சீக்கிரமாகவே எந்திரிக்கக்கூடாதா? நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் இனிமேல் வந்து சீக்கிரமாகவே எந்திரிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு நாள் ஒரு மனுஷன் சீக்கிரமாக எந்திரிக்கலான்னு உருப்படலான்னா விட்றீங்களா நீங்கள்? ஆயிரத்தி எட்டு கொஷின்ஸு, அதுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு கன்ஃபர்மேஷன், நான் நல்லா தான் இருக்கேனா, எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சான்ட்டு. எப்பா எப்பா காலிலேருந்து முடியல சமாளிக்க. இதில் அத்தையும் சேர்ந்துட்டு வந்து உனக்கு உடம்பு முடியலையான்னு கேட்குறாங்க. அம்மாவும் கேட்டாங்களா? ஆமாம், எனக்கு அதுதான் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. சரி அவங்க தான் கேட்டாங்களே, நீ ஒன்றும் நினச்சிக்க மாட்டே, ஹாப்பியாக இருப்ப, நான் சீக்கிரமாக வந்ததுனால ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி நீ பண்ணிட்ட. சரி சரி கோச்சுக்காத தன்வி, விடு. சரி நீ சாப்பிட்டியா? ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, நான் தலைவாரிட்டு வந்துடுறேன், அப்புறம் போய் கீழே ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். இல்லை நான் சாப்பிட்டு வந்துட்டேன், நீ தலைவாரிட்டு வா, அப்புறமா சாப்பிட்டு கிளம்புவ. சிறிது நேரம் கழித்து இருவரும் கீழே இறங்கி வந்தனர்.
சரி வா தன்வி, சாப்பிட்லாம். இல்லை தக்காளி, அதான் எனக்கு வேண்டான்னு சொன்னல, நீ போய் சாப்பிடு போ. சரி இரு, ஒரு டூ மினிட்ஸ் நான் சாப்பிட்டு வந்துடுறேன். பரவாயில்ல, பொறுமையாகவே சாப்பிட்டு வா. இன்றைக்கி நிறைய டைம் இருக்குது நம்மளுக்கு, பொறுமையாக போகலாம் என்ன? அதுதான் அதிசயமாக இருக்குது தன்வி. எப்போவுமே நான் தான் வந்து உன்னை சீக்கிரமாக சாப்பிட்டு வா கிளம்பலான்னுவேன். இப்போ நீ பாரு, பொறுமையாக என்ன சாப்பிட்டு வா கிளம்பலாங்கிற. சரி தக்காளி, நீ பொறுமையாவோ இல்லை சீக்கிரமாவோ அது உன்னோட விருப்பம். சாப்பிட்டு வா போ, கிளம்பலாம். தன்விமா பரவாயில்ல வாடா, நீயும் சாப்பிடுவ. இல்லை அத்தை, முன்னாடியே சொன்னனே வயிற்றுல இடம் இல்லை, காலையிலே சாப்பிட்டு வந்துட்டேன்னா அதனால் வயிறு ஃபில்லாக இருக்குது. மீரா உணவு உண்டுவிட்டு தன்வியிடம் வந்தார். தன்விமா போகலாமா? ஆ போகலாம்டா, கிளம்பலாம். சரிம்மா, நான் போயிட்டு வரேன், பாய். சரிங்க அத்தை, நானும் போயிட்டு வரேன், பாய் என்று இருவரும் சுந்தரியிடம் சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பினர். தன்வி, நீ வண்டி ஓட்டுறியா இல்லை நான் வண்டி ஓட்டுமா? நீ ஏன் ஓட்டு தக்காளி. பாருடா, இன்னைக்கு அதிசயமாக வந்து எல்லாமே நடக்குது. நீ தான் எப்போயுமே காலைல வண்டி ஓட்டுவேன்னு சொல்லுவ, இன்னைக்கு என்ன ஓட்ட சொல்கிற? இப்போ ஓட்டுறியா இல்லை நானே ஓட்டட்டுமா? இல்லை இல்லை, நானே ஓட்டுறேன், நீ உட்காரு பின்னாடி. மீரா வண்டியை இயக்கினாள். தன்வி பின்னே அமர்ந்து அவளின் தோளின் மீது சாய்ந்து கொண்டாள். என்னாச்சு தன்விமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கு? ஏன் ஏதாச்சும் ப்ராப்ளமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தக்காளி, நீ போ. சரி கோயிலுக்கு போயிட்டு போகலாமா? நானே கேட்கணும்னு நினச்சேன், நீயே கேட்ட. போகலாம். ஆனால் என்னாச்சு? இல்லை சாப்பிட்டோமே, சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமா? அடடா, எந்த சாமியும் வந்து பட்னியோட தான் எங்களை வந்து பார்க்கணும்னு சொன்னதில்லை. சாப்பிட்டு கூட கோயிலுக்கு போனால் தப்பு இல்லை தன்வி, அதனால் கோயிலுக்கு போகலாம் நம்ம. சரி அப்படின்னு போகலாம். தன்வி மற்றும் மீரா இருவரும் கோவிலுக்கு சென்றனர். தன்வி, வண்டியை இங்கே விட்டுட்டு நம்ம போய் அங்கே அர்ச்சனை கூட வாங்கிட்டு அப்புறமா நம்ம மேலே போய் சாமி கும்பிட்டு வரலாம். எப்பயும் நடக்கிறது தானே மீரா, வா போகலாம். இதை கேட்டவுடன் மீரா தன்வியை ஒரு முறை பார்த்தாள். ஏதோ சரியில்லை என்று மீரா மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள். அக்கா ஒரு அர்ச்சனை கூட கொடுங்க. என்ன தன்வி மீரா, ரொம்ப நாள் ஆச்சு கோயில் பக்கம் வந்து? அப்படியெல்லாம் இல்லைக்கா, கொஞ்சம் வேலை அதிகம், அதனால தான் வர முடியல என்று மீரா கூறினாள். என்ன இன்னைக்கு தன்வி ரொம்ப அமைதியாக இருக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. சரி இந்தாங்க, ரெண்டு பேரும் பூ வச்சுக்கோங்க தலையில். பாருங்க, தலையில் பூவே இல்லை. இல்லைக்கா பரவாயில்ல இருக்கட்டும் என்று மீரா கூறினாள். நீங்கள் கொடுங்கக்கா, அவள் அப்படி தான் சொல்வா என்று தன்வி பூவினை வாங்கி மீராவிற்கு வைத்து விட்டாள். தன்வி நீ திரும்ப, நான் இதை வச்சு விடுறேன் உனக்கு என்று மீரா கூறிவிட்டு தன்வியின் தலையில் பூவினை வைத்து விட்டாள். அதன் பிறகு இருவரும் கோவிலுக்குள் சென்றனர். வாங்க தன்வி மீரா, ரொம்ப நாளாச்சு கோயில் பக்கமே வந்து என்று கோவிலின் அர்ச்சகர் கேட்டார். கொஞ்சம் வேலை, அதனால தான் வர முடியல.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்று மீரா கேட்டாள். ஆ, நான் சேமமாக இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம் அர்ச்சகரே. அப்புறம் என்ன, எப்பயும் போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரில் தான் அர்ச்சனை பண்ணணும். ஆமாம் என்று தன்வி பதில் கூறினாள். இருவரும் சாமியை கும்பிட்டுவிட்டு இருவரும் சென்று கோவிலின் குளக்கரையில் உட்கார்ந்தனர். இது இருவருக்கும் மிகவும் பிடித்தமான ஒன்று. இருவரும் மிக சந்தோஷமாக இருந்தாலும் சரி, மிகவும் கவலையுடன் இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு வந்து விடுவர். சாமியை கும்பிட்டுவிட்டு இந்த குளக்கரையில் அவர்கள் பேசிக்கொண்டே நேரம் கழிக்கும்போது அவர்களின் கவலை குறைவதாகவும், சந்தோஷமாக இருந்தால் அது இன்னும் மிகவும் அதிகப்படியாக பெருகுவதாகவும் அவர்கள் நம்புகின்றனர். சரி சொல்லு தன்வி, என்ன பிரச்சனை? எதை போட்டு உன் மூளையில் யோசிச்சிட்டே உட்காந்துட்ருக்க? காலையிலேருந்து நானும் பார்க்குறேன், நீ எப்பயும் இருக்கிற மாதிரியே இல்லை. என்ன பிரச்சனை சொல்லு.